அஸ்ஸலாமு அலைக்கும். உங்கள் Beema Asan சமையல். எல்லோரும் எப்படி இருக்கீங்கப்பா? நல்லா இருக்கீங்களா? நாங்களாம் நல்லா இருக்கோம். இன்றைக்கி வந்து நம்ம பேபி கார்ன் வச்சு ஒரு கிரேவி பண்ண போகிறோம். எப்படி வாங்க பார்க்கலாம், வீடியோக்குள்ளே போகலாம். ரொம்ப ஈஸியான மெத்தடில் செய்யலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். பட்டை, ஏலக்காய், கிராம்பு, பிரிஞ்சி இலை எல்லாம் போட்டாச்சு. இதை வந்து சுடுதண்ணியில் போட்டு வேக வச்சு வடித்து எடுத்துடலாம். இப்போ வந்து வெங்காயம் வெட்டி போட்டுடலாம். இதே மாதிரி வெட்டி போடுங்க, நல்லா இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ தக்காளி போட்டுடலாம். உப்பு ஒரு ஸ்பூன், இஞ்சி பூண்டு. வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. மிளகாத்தூள், வெறும் மிளகாத்தூள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கலாம். இது வந்து பெருஞ்சீரகத்தூள். இஞ்சி பூண்டு நல்லா வாசனை வர வர நீங்கள் வதக்கினா தான் அது நல்லா டேஸ்ட்டாக வாசனையாக இருக்கும். இப்போ நம்ம எண்ணெயிலே போட்டு எல்லாமே நல்லா வதக்கிட்டோம் பாருங்கள். இப்போ வந்து ஒரு குடை மிளகா, மஞ்சத்தூள், அவ்வளோதாங்க. ரொம்ப ஈஸியான மெத்தடில் ஈஸியாகவே செஞ்சுட்டோம். இப்போ வேக வச்சா கார்ன் போட்டுற வேண்டியதுதான். ஒரு ஸ்பூன் தயிர் ஊற்றிக்கலாம். அப்போது அந்த கிரேவி வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் சப்பாத்தி, இட்லி, சாதத்துக்கெலாம் தொட்டுக்கலாம். இது வந்து நல்ல கிரேவியாக வேணாலும் எடுத்துக்கலாம், ட்ரையாக வேணாலும் எடுத்துக்கலாம். நல்லா சூப்பராக இருக்கும். எப்படி மூடி சிம்மில் விட்டுடலாம். எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பார்த்தீங்களா? இப்போது உப்பு காரம்லாம் போதுமா நம்ம பார்க்கணும். போதும், எல்லாம் கரெக்டாக இருக்குது. இப்போ வேக வச்சா பேபி கார்னை போட்டுறோம். லைட்டாக உப்பு போட்டு சுடுதண்ணியில் போட்டு ஒரு ரெண்டு கொதி போட்டோன்னே எடுத்துடலாம். அதில் ஒரு பால் மாதிரி இருக்கும், அது வந்து வேக வச்சு எடுத்தோன்னா நம்ம ஊற்ற போகிறது ஒரு ஸ்பூன் தயிர். இப்போ வந்து நல்லா கிளறி விட்டுடலாம். கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக கருவேப்பிலை, மல்லித்தழை போட்டு சிம்மில் விட்டுறலாம். ரெடி ஆயிடுச்சு. சூப்பரான பேபி கார்ன் கிரேவி சொல்லிக்கலாம், தொக்குன்னு சொல்லிக்கலாம். நீங்களே இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டுட்டு கமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. ஒரு பெல் பட்டனை கிளிக் பண்ணி விட்ருங்க. அஸ்ஸலாமு அலைக்கும். அடுத்த ஒரு நல்ல டிஷ்ஷில் சந்திக்கிறேன்.